எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டு பூஜை அறையில் பல்லி தென்படுதாங்க. இந்த பல்லி உங்களுக்கு காட்டும் எச்சரிக்கை என்னங்க? பல்லியை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்குறீங்களாங்க இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாயிலா ஜீவன்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய சக்தி இருக்குன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. மனிதர்கள் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கூட வாயில்லாத ஜீவன்களுக்கு தெரியுமாங்க. நாய், பூனைன்னு, பசுமாடு, பறவைன்னு வாயிலா ஜீவன்களை வீட்டில் வளர்க்கும் பழக்கம் நம்மிடத்துல பாரம்பரியமாகவே தொன்று தொட்டு இருக்குது இல்லைங்க. காலங்காலமாக நீங்கள் வீட்டிற்கு வரக்கூடிய கஷ்டத்தை இந்த வாயிலா ஜீவன்கள் தான் தன்னகத்தை ஏற்றுக்கொள்ளுதுன்னே சொல்லலாம். வீட்டிற்கு ஒரு துன்பம் வரும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நாய், பசு இல்லைன்னா பறவை ஏதாவது ஒரு உயிரினம் பார்த்தீங்கன்னா நாம் வளர்க்கும் ஒரு வாயிலா ஜீவன் நமக்காக உயிரை விடுன்னு நீங்கள் சொல்லி பார்த்துருப்பீங்க. இதே அனுபவத்தில் கூட நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்கல்ல. இப்படி தாங்க வாயிலா ஜீவன்களுக்கும் நமக்கும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு பந்தம் இருக்குது இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பள்ளியுமே நம்முடைய வாழ்வில் நல்லது கெட்டது சொல்லக்கூடிய சக்தி இந்த பள்ளிக்கு கூட இருக்குதுங்க. இது காலகாலமாக நம்பப்பட்டு தான் வருது. நம் வீட்டில் இருக்கும் பள்ளியை குலதெய்வத்தினுடைய ரூபமாக நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா பள்ளி நடமாட்டம் இருக்குங்க. பள்ளி இல்லாத வீடே இல்லைன்னு கூட சொல்லலாங்க. நிச்சயம் ஓரிரு பள்ளியாவது வீடுகளை இருக்கும். இது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அப்போது தாங்க அந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தாங்க அர்த்தம். அமானுஷமான சக்திகள் இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா பள்ளி நடமாட்டம் இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கையும் சொல்லப்படுது. உங்களுடைய வீட்டில் நீங்கள் பள்ளி இருக்குதா, அதை அப்படியே விட்டு விடுங்க. உணவுப் பொருட்களை மட்டும் பார்த்தீங்கன்னா விழாமல் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பள்ளியை அடித்து கொன்று வெளியில் தூக்கி போடாதீங்க. அது பாவத்தை ஏற்படுத்திடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் பீரோவுக்கு அடியில்னு பூஜை அறையில் சுவாமி படத்திற்கு பின்னால் பள்ளி இருக்கும். இது அப்பப்போது சத்தத்தை கூட எழுப்புதில்லை.
இப்படி உங்கள் வீட்டில் பல்லி இருந்துச்சுன்னா அது சத்தம் எழுப்பலைன்னா அது ஏதோ ஒரு அபசகுணத்தை அறிகுறினே சொல்லலாம். வாரந்தோறும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நீங்கள் குலதெய்வத்தை நினைத்து வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் சாம்பிராணி போட்டு புகை வீடு முழுவதும் காமிச்சிங்கன்னா 5 வார வெள்ளிக்கிழமையில இதே போல் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வாங்க. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பள்ளியினுடைய சத்தம் போட துவங்கிடுங்க. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தினுடைய ஆசையும் உங்களுக்கு வீட்டுக்கு தேடி வருங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில நல்லது கெட்டது சிந்திக்கும் போது, சில முடிவுகளை எடுக்கும் போது தடுமாறும் போது வீட்டில் இருக்கக்கூடிய பல்லி சத்தம் போடும். இதை நீங்கள் கேட்டிருப்பீங்கள. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இந்த வேலையை செய்தால் சரியாக வரும்னு ஒரு தீர்மானத்தை கூட உங்களால் எடுக்க ஒரு முடிவுக்கு வருவீங்க. இப்படி தாங்க பள்ளியின் சத்தம் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குதுங்க. பள்ளி சத்தம் போடாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலை கொள்ளாதீங்க. பால் சாம்பிராணி தூபம் போடுங்க. பள்ளி சத்தம் போட்டுக்கொண்டே உங்கள் வீட்டில் இருந்தாலே அது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்குதுன்னு உணர்த்தி கொண்டே இருக்குங்க. பள்ளி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வம் தான். இந்த பதிவில் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. பிரம்ம முகூர்த்தத்துடைய சிறப்பு என்னன்னு தெரியுமாங்க? குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்வது ஏன்னு தெரியுமாங்க? குளிக்காம பூஜை செய்யக்கூடாதுன்னு விளக்கு ஏற்றலாமா? வயதானவங்க என்ன செய்யலான்னு பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விக்கான ஒரு தெளிவான பதிவை இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். எப்போதுமே பெண்கள் பார்த்தீங்கன்னா விடிய காலையிலே எழுந்துடுவீங்கல்ல. பிரம்ம முகூர்த்தத்தில் கண் விழித்து யார் முகத்தையுமே பார்க்காம வாய் கொப்பளித்துட்டு சிறிது குளிர்ந்த நீரில் குடித்துட்டு லட்சுமி கடாட்சம் எப்போதும் வீட்டில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இதற்கு காரணம் என்னன்னா இந்த நேரத்தில் தாங்க பார்த்தீங்கன்னா தேவர்களுமே பித்ருக்களும் வீடு தேடி வருவாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்க லட்சுமி தேவி வந்து வீதி வலம் வருவதாக நம்பப்படுது. எந்த வீட்டில் நீங்கள் விளக்கேற்றி வைத்திருக்கீங்களோ அந்த வீட்டில் தாங்க லட்சுமி நுழைவாள்னு சொல்லப்படுது. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியுடைய அருளோ ஆசையும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்குங்க. அறிவியல் காரணமும் இதுக்கு இருக்குதா. பிரம்ம முகூர்த்தம் என சொல்லப்படக்கூடிய விடிய காலை நேரத்தில் தாங்க காற்று மண்டலமும் மிகவும் தூய்மையாக இருக்குது. இந்த தூய்மையான காற்றை நாம் சுவாசிப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மையை ஏற்படுத்துங்க. தூங்கி எழுந்து வாசற்கதவை நீங்கள் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வருகன்னு 3 முறை சொல்லி கதவை திறங்க. காலை 4:30லிருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் வீட்டு வாசலை சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட்டுடுங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் நீரில் கலந்து குளிப்பதால் விஷ்ணு பகவானுடைய பிரகஸ்பதியின் அருள் விலகாமல் இருக்குமா.
ஆனால் காலையில் பலரால் குளிக்க முடியாத சூழல் ஏற்பட்டுருதே. உடல்நிலை கோளாறுன்னு தண்ணீர் பிரச்சனை உள்ளிட்ட பல சூழல்கள் கூட இருக்கலாம். ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களில் இந்த பிரச்சனை ஏற்படலாங்க. இது போன்ற நேரங்களில் நீங்கள் குளித்து விட்டு தான் விளக்கேற்ற வேண்டுமா, குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்தால் பலன் கிடைக்குமான்னு என்ன சந்தேகம் இருக்குதில்ல. உடல்நிலை காரணமாக நீங்கள் குளிக்க முடியாதவங்க பல் துலக்கி கை கால் கழுவி முகத்தை கழுவி கொண்டு கூட வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றலாங்க. பிறகு நெற்றியில் திருநீறு பூசிக்கொண்டு வழக்கமான வேலைகளை நீங்கள் ஈடுபடலாம். இதில் வயதானவங்களாங்க இருந்தீங்கன்னா முடிந்தவரை பார்த்தீங்கன்னா கண்டஸ்தானம் எனப்படக்கூடிய கழுத்தோடு குளித்த பிறகு நீங்கள் பூஜிப்பது நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மந்திரங்களை உச்சரித்து பூஜை செய்யணும்னா அல்லது பரிகாரத்துக்காக நீங்கள் விளக்கேற்றி பூஜை செய்வதாக இருந்தாலுமே பிரம்ம முகூர்த்தம் என்றில்லாமல் எந்த நேரத்திலும் கட்டாயமாக நீங்கள் குளித்துட்டு தாங்க விளக்கேற்றி வழிபடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நாள் விரதம் இருக்க நேரிச்சுன்னா உடலுக்கு மட்டும் குளித்துடுங்க, வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். விரதம் ஆரம்பிக்கும் நாளில் விரதம் நிறைவு செய்யக்கூடிய நாள் மட்டும் தலைக்கு குளிச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லாமல் வழக்கமான நாட்களை குளிக்காமல் விளக்கேற்றலாமா சந்தேகம் இருக்குதில்ல. திருமணம் ஆகாத கன்னியர், வயது முதிர்ந்த பெண்கள்னு குளிக்காமல் விளக்கு ஏற்றலாங்க. குளிக்காமல் சாமி கும்பிடலாம். அதே போல் காலையில் எழுந்தவுடன் கை கால் கழுவி நெற்றியில் திருநீர் பூசிக்கோங்க. காலையில் விளக்கேற்றி பூஜை செய்பவங்க, கோயில் வழிபாடு செய்பவங்க அவசியம் குளித்து விட்டு வழிபாடு செய்யுங்க. பூஜை அறையில் நாம் தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா செல்வத்தை வாரி வழங்குன்னே சொல்லலாம். மகாலட்சுமியுடைய ஆசையும் கிடைக்குங்க. இதனால் தாங்க அதிகாலையான பிரம்ம முகூர்த்த நேரத்திலும் அந்தி மாலையிலும் பிரதோஷ நேரத்திலும் நம்முடைய வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாங்க. பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா 2 விளக்குகள் ஏற்றி வழிபடணுமா. அதே போல் நிலைவாசலில் 2 விளக்குகள் ஏற்றி வழிபடுவது செல்வ நிலைத்திருக்க உதவியாக இருக்குங்க. சொத்துக்களை இழந்தவன்னு ஏமாற்றி பிடுங்க பெற்றவர்களோ வரவேண்டிய நியாயமான சொத்துக்கள் வராமல் தவிப்போரும் திரும்ப கிடைக்கும்னு நினைத்து கொடுத்த பணத்தை இழந்தோருக்கோ தங்களுடைய நிலை மாற நீங்கள் தொடர்ந்து 27 பஞ்சமிகளை மாலை வேளையில சிவன் சன்னதி அருகே சிகப்பு திரி கொண்டு மண் அகல்ல இழுப்பெண்ணெய் தீபம் 9 ஏற்றி மனமுருக வேண்டி வந்தீங்கன்னா பரிகாரம் முடிவதற்குள்ள பலன் உங்களுக்கு கைமேல் கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும் போது அசைவம் முட்டை உட்பட தவிர்த்துக்கோங்க. பொதுவாக நீங்கள் சுத்தமான கலப்படம் இல்லாத நல்லெண்ணெய் ஏற்றி வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டாலே போதுங்க. சிறிய வெள்ளி காமாட்சி விளக்கு வாங்கி அதில் நெய் தீபம் ஏற்றி காலையிலும் மாலையிலும் ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. பூஜை அறையில் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா புகழ் தேவதி வசியம் கிடைக்குங்க. ஆலயத்தில் நீங்கள் இழுப்பு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபட்டால் சிவனுடைய வழிபாட்டால் கடன் தொல்லைகள் நீங்கிடுங்க. இழுப்பு எண்ணெய் ஊற்றி வழிபடுவதன் மூலம் கோவில்களை பயன்படுத்துங்க, வீட்டில் பயன்படுத்தாதீங்க. வீட்டில் நீங்கள் விளக்கேற்ற இழுப்பு எண்ணெய் பயன்படுத்தாதீங்க. கணபதிக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி விளக்கேற்றலாங்க. மகாலட்சுமிக்கு பசுநெய் ஊற்றி விளக்கேற்றலாம். மகாவிஷ்ணுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடலாங்க. பசு நெய்னு, விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய்னு, இழுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஐந்தும் கலந்த பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி நீங்கள் 5 முகம் ஏற்றி பஞ்சமி திதியில தேவி வழிபட்டு வந்தீங்கன்னா அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. பஞ்சதீப எண்ணெய் ஊற்றி 5 முகம் ஏற்றி வடக்கு பக்கம் பார்த்து தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றியாக அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.